Welcome to Ammu Veettu Samayal. அம்மா வீட்டு சமையலில் இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். கத்திரிக்காய் பால் கறி செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஊற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இந்த கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கூட பிறகு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம். ஒரு 100 கிராமுக்குள்ளே நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூடியை போட்டு மூடி வேக வச்சிடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடிடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். இந்த கத்திரிக்காய் இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லாவே வந்துருச்சு. தண்ணியெல்லாம் சேர்த்த தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. ஆனால் சிம்மில் போட்டு தான் அதை வேக வைக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. லேசாக அதை மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்பலாம் மசிக்க தேவையில்லை. இது அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். இன்னொரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சோம்பு, ஒரு 10 வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம். வெங்காயத்தெல்லாம் இப்படி நீள் வாக்கில் வெட்டி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு. காரத்துக்கெல்லாம் மிளகாய் தூளெல்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த பச்சை மிளகாய் காரம் தான். வேக வைக்கும் போது 4 பேர் சேர்த்துருக்கோம். இப்போ 4 பேர் நான் வதக்கி விடுறேன். வேக வச்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். தேங்காய் பால் எடுத்துருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கணும். இதுதான் கத்திரிக்காய் பால் கறி. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கார குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், பூரி கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல காம்பினேஷன். தேங்காய் பால் ஊற்றுற பிறகு ரொம்பலாம் கொதிக்க வைக்க வேண்டாம். அது லேசாக கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். அருமையான பால் கறி, கத்திரிக்காய் பால் கறி நமக்கு ரெடி.